இது ஒரு பெரிய காமெடி ஆயிருச்சு. வீடியோ எடுக்கணும் இவ்வளோ உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என் வாய்ஸ் கேவலமாக இருந்தால் இருக்கும், ஏன்னா எனக்கு கொஞ்சம் காய்ச்சல் கணக்கட்டாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா
இந்த காய்ச்சல் அந்த கேப்பில் சொல்லணுமா? அதுக்காண்டி கே வாய்ஸ்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
வீட்டில் இருக்க வீட்டில் இருக்கிறவங்க தான் நம்மளை கண்டுக்கிற மாட்டேங்க.
உடம்பு சரியில்லைன்னு சொல்ல வேண்டியதானே.
ஏதோ கம்மல்லையாவது வந்து ஸ்மித்ரா நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் அதாவது நாலு பேர் சொல்லுவாங்க அப்படின்னு அவங்களா சொல்லுவாங்களா, அந்த ஒரு நப்பாசு தான்.
உட உடம்ப பாத்துக்க சுமித்ரா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வீட்டிலேருந்து புது வீட்டுக்கு இப்போ வந்திருக்கோம்ல, அங்கே என்ன நடந்துச்சோ அதே சம்பவம் எங்கள் வீட்லயும் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த வீட்டில்.
நமக்கு மோட்டருக்கு நமக்கு ராசியே கிடையாது.
ஏன்னா எங்க போனாலும் இந்த முகரைய பார்த்துட்டே மோட்டர் வேலையா இருந்தது, அது ஏன்னே தெரிய மாட்டேங்குது.
இவ்வளவுக்கு புது மோட்ரு.
சொல்லுவாங்கல்ல, எவ்வளவு அடிடா வாங்குறது அந்த மாதிரிதான் இருக்கு.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கடைசிக்கு போனாலும் கருமம் தீரல அப்படின்னு.
கருமம் தீராதுன்ற மாதிரி தான் இருக்குது.
ஆனா என்ன இதுல ஒரு சாதகம், மரிதாஸ் வச்சிருக்கோம்ல,
ஆ அதனாலயா அங்க பாத்தீங்கன்னா உப்பு தண்ணி,
இல்லையே
மெக்கானிக் மரிதாஸ்.
நமக்கு செவனின்னு இருக்கு.
அங்க பாத்தீங்கன்னா உப்பு தண்ணி அடிக்கடி மோட்டர் வேலையாகிட்டே இருக்கும். நானும் ஜஸ்ட்லயே அள்ளி அள்ளி சாகுவோம். சரி இங்க வந்துட்டா என்ன பிரச்சனையோ எது எப்படியோ நம்மளுக்கு தண்ணி பிரச்சனை தீர்ந்துட்டான்னு நினைக்கும் போதுலாம் பார்த்தா இப்பவும் இது என்னதான் நீர்மூழ்கி மோட்டரை வாங்கி வச்சிருக்காங்க.
தண்ணிக்காண்டி தானே இந்த ஊருக்கு இந்த சைடே வந்தான் அவ்வளோ தூரம் இருந்து.
இங்க பாருங்க எப்படி இருக்கணும், இப்ப இருக்கணும்
இது தண்ணிக்குள்ள இறக்குனாலுமே தண்ணி வருமையா.
நல்லா பாத்துக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மோட்டர் வாங்கி வச்சாங்க. எங்க ஊரு குடிமகன் யாரோ களவாண்டு போயிட்டாப்ல.
கலவண்டு போயிட்டாங்க.
ஆட
அதோட கேட்டு போட்டோம் அந்த
ஹரிதாஸ் அவனுக்குடா இங்க கிணத்துக்கு ஒரு கேட்டே போட்டாச்சு.
அதோட என்ன பண்ணிட்டோம், மேலே வச்சாதான் கலாண்டு போறாங்கன்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ள இறக்கிட்டோம். போட்டு மேலே கேட்டு போட்டு பூட்டு போட்டாச்சு. இப்போ பாதுகாப்பா இருக்கு.
ஆமா,
நீ என்னடா தண்ணிக்குள்ளே இறக்குற, நான் உனக்கு பண்ற மாதிரி சேட்டைன்னு சொல்லி இந்த
இந்தா டைட் ஆயிடுச்சா?
இது ஓவரா சேட்டையை கொடுத்துட்டு கிடக்கு.
ஆயிடுச்சா நினைக்கிறேன்.
கீழே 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 வை.
இங்க ஆட்டணும் விட்றா.
பாவம் ரெண்டு நாளா கலட்டி கலட்டி சுத்திட்டு இருக்காங்க.
ஏன்டா ரைட்டு?
இன்னைக்கு ஒரு வழியா கலட்டி
இங்கிட்டு இங்கிட்டு நேற்று வந்து பிளம்பரை கூட்டி வச்சு மோட்டரை பார்த்தா உள்ள லைட்டா செருத்து இருக்கு மண்ணுன்னு சொல்லி எடுத்து விட்டாரு.
இருடா.
அவர் எப்படி வேலை பார்த்தாரோ அதை பார்த்து வச்சுட்டு இன்னைக்கு நாங்களாம் மாட்டுறோம். ஆனா என்ன இது தெரியுமா, பிளம்பர் கையில போட்டா மட்டும் உடனே ஓடிடுச்சு. நாங்களும் அவர் பண்ண மாதிரியே தான் பண்றோம். அது சரி
ஏய் லூஸ் பண்றடா.
அப்புறம் நான் அடிச்சு போடுவேன். நான் கரெக்டாக ரைட் வந்து இல்லை, நீங்க அங்கிட்டு
கீப்பு போட்டுரு.
சரி,
சரியில்லை.
சரி
சுவாரஸ்யமா இருக்க வேண்டிய இந்த விஷயத்தை ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுற?
நான் மாத்தி போ கட்டுறேன். சரி பே சொல்றேன் உடனே பார்த்தா
ஐயோ ஃப்ராடுக்காரனா இருக்கான்.
தப்ப தா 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 தப் தப்பு கிட்டா.
ஏய், உன்னை புடிச்சிட்டு உன்னை டைட் வைக்கிறா.
குர்ரா தயவு செஞ்சு.
சரி இப்ப இந்த மோட்டர்ல தண்ணி வருமா வராதா? சரி.
மோட்டர்ல தண்ணி வருதா இல்லையோ
ம்
இந்த இல்ல இந்த ஏரியா சைடு நிறைய பன்னி வருது, அது மட்டும் எனக்கு தெரியும்.
என் கையில இருந்து?
ஏகப்பட்ட பண்ணி இப்போ ஒரு அரை மணி நேரத்துல வந்துரும் பண்ணி, இப்படியே தரம் பண்ணி வரும்.
பன்னி.
பண்ணி வளர்க்குறவனே எங்க இருக்கான்?
ரெடி ரெடி ரெடி.
ம்
இப்போ போய் மோட்டர் போடு.
போட்டு பார்ப்போம்.
இங்க சேசுராஜா, நான் அந்த டைலாக்கு கிட்டா.
போய் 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 இப்ப மரியாதை மோட்டர் போட்டு பார்க்க போறாரு.
ம்
கிட்டா
யாராவது கை வச்சு பாருங்க அதுல.
ஓடுது.
ஓடுது ஓடுது, ஆஃப் பண்ணு, போடு.
ஆனா இங்கதான் இதுலதான் இருக்கு ட்விஸ்ட்.
என்னது
ஒயர இருக்கிற வரைக்கும் நல்லா மோட்டர் ஓடுது, தண்ணிக்குள்ள இறக்கணும்னு ஓட
தண்ணிக்குள்ள போனோன்னு எங்க இறக்குவோம்?
ரைட்டு, கொடியேற்ற போகிறோம்.
டே நவல்றா மண்டையா. டேய் அவசரத்துல செல்ல தட்டி விட்டுறாத.
கொடியேத்த போறோம் இருக்கு.
என்ன தெரியுமாக்கு
போனா போதும் உங்க சொல்லுவேன் நான் ஏன் தெரியல.
கொடியேற்றி முடிக்க எல்லாருக்கும் சாக்லேட் உண்டு.
கையெடு. கொடி எல்லாரும் மேலதான் ஏத்துவாங்க.
நம்ம வீட்டில் மட்டும் கீழே ஏற்றுவோம்.
சரியா மாத்தி போடுறா, விட்டு விட்டு மாத்தி போடுறா.
ஏ, நீங்க என்ன பண்றீங்க?
அவன் அந்த கயத்தை அந்த வயிறு இந்த வயிறு பொறுத்துனா என்ன செய்வீங்க?
இவங்கிட்ட இருக்கிற வரைக்கும் என் செல்லுக்கு கேரண்டி இல்லை மக்களே.
வயர்லாம் பொறுக்காது, நீ இரு.
அதனால நம்ம இந்த பக்கம் போயிடுவோம். வெளிச்சமே தெரியும் மக்கே.
ஐடி மாப்பிள்ள வை உட்காந்தா
தெரிஞ்சா ஒண்ணுமே தெரியல.
இங்க வாருங்க, என்ன ஒண்ணுமே தெரியல.
போ,
மோட்டர் போடு.
போடு, மோட்டரை போடு.
வாடா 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 என் தங்கம். வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா.
சக்சஸ் மாமா. பிளம்பர் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களாம்.
ஆப்பனு ஆப்பனு போடு, ஆப்பனு போடு, ஆப்பனு.
ஆப்பனே போடே,
ஆ சுத்து ஸ்பீடுலாம் இல்லை. அந்த ஒரு ஓட்டை கிடக்கிறனால ஏறு கிடைக்கும். அந்த ஏறுனால வெளிச்சம் கம்மியா இருக்கு.
எங்க போக போற வானம்?
அதான்டா அதுல வந்து அந்த ஓட்டை கிடக்கல, அது வேற வாங்கணும்.
ஆப்பனே போடே, ஆப்பனே.
சரி
ம் போதும் போதும் போதும்
சரி சரி, பிளம்பர் வேலைக்கு ஆள் எடுக்காங்களாம் நிறைய பேர்.
போதும்டா.
போயிட்டு வந்துருங்க ரெண்டு பேரும் ஜோடியா.
இப்போதைக்கு இங்கேயே மாட்டி வை, அதுலயே சொல்ல மாட்டி அதுலயே மாட்டி வை.
மாமா எத்தனை ரூபா மிச்சம் முடிச்சிருக்கோம் வீட்டுக்கு?
நூறுரூவா மிச்சம் முடிச்சிருக்கோம்.
நூறுரூவா தான் கேட்பாங்களா? இந்தா
ஐநூறு ரூபா நட்டு
ஐநூறுரூவா மிச்சம் முடிச்சிருக்கோம்.
ஆ ஐநூறுரூவா நைட் அஞ்சு ரைஸு.
மிச்சம் முடிக்கிறதுன்றது அஞ்சு ரைஸ் திங்கிறது இல்ல, மிச்சம் முடிக்காதான் அதுதான்.
ம் அதெல்லாம் கிடையாது. இதுக்கு செலவழிச்சு ரைஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு.
போடு போ காணாதுன்னா.
மாட்டி
பாத்தீங்க, இவ்வளோ பெரிய வீட்டை கட்டி வச்சுட்டு காலையிலேருந்து தண்ணியே கிடையாது. எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? இப்போ தான் தண்ணி போட்டு டேங்கில் ஏற்ற போகிறாங்க. அதுவும் எங்கள் வீட்டில் உள்ள டேங்க் வந்து ரொம்ப காமெடி பண்ணும். பிடிங்க மாமா சொல்ல, அப்படியே
கெட்டு பயப்படுங்க.
பேசுங்க மாமா. பேச மாட்டீங்களா? ம் ஊமையா?
ஊமை.
ஊமையா?
போடவா,
சரி, ஒரு வழியாக எப்படியோ மோட்டரை வேலை பார்த்து தண்ணி வந்துருச்சு சக்ஸஸாக.
நாங்களே ஏத்த போறோம்.
டேங்கில் ஏற்ற போறீங்களா? போயிரு தண்ணி. ஆ அங்கே பாருங்க மாமா, வானத்துக்கு அடிக்குது பாருங்க.
பாரு எவ்வளவு வேகமா போகுது பாத்தீங்களா?
வானத்துக்கு அடிச்சிட்டு சேசுராஜ் உனக்கு பதவி உயர்வுடா.
வேலை பாத்தியாடா, வேலை பாத்தியாடா.